அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். இன்று நாம் ஜோதிட தகவல்கள் வரிசையில் குரு என்ற கிரகம், குரு என்ற ஒற்றை கிரகம் மட்டும் சுபத்தன்மையா பாவத்தன்மையா, குரு கிரகம் மட்டுமே ஒரு மனிதனுக்கு சுபத்தை மட்டுமே ஏன் கொடுக்கின்றது, பாவகத்தை செய்யாதா என்ற தலைப்பிலும், குரு என்ற கிரகம் காலச்சக்கர ரீதியில், காலச்சக்கரம் என்பது இந்த 12 ராசிகளையும் 27 நட்சத்திரங்களையும் உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு. இதில் இயற்கையாக 12 மாதங்களையும் உள்ளடக்கிய தொகுப்பு தான் காலச்சக்கரம். இந்த காலச்சக்கர வீதியில் இந்த குருவிற்கு மட்டும் ஏன் அதிக முக்கியத்துவம் தருகின்றனர்கள்? குரு எப்பொழுதுமே சுபத்தன்மை மட்டுமே கொடுப்பாரா? குரு பாவத்தன்மை கொடுக்க மாட்டாரா? ஏன் குருவுக்கு இவ்வாறெல்லாம் குரு வந்தால் குரு நோக்கம் வந்து விட்டதா என்று மக்கள் கேட்பதற்கும், ஒரு செயலை செய்ய வேண்டால் குரு பார்வைக்கும் இந்த குரு பார்வை எவ்வாறு முக்கியத்துவம் பெறுகின்றது? இந்த குரு பார்வை மட்டுமே ஒரு செயலை தீர்மானிக்க உதவுகின்றதா அல்லது மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையும் தேவையா? ஏன் தொன்று தொட்டு மக்கள் இந்த குருவிற்கு மட்டுமே அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க காரணம் என்ன? இது காலச்சக்கர ரீதியாக எந்த ரோல் இதை பிளே பண்ணுகின்றது? இந்த காலச்சக்கரத்தில், அதாவது காலச்சக்கரம் என்பது 12 ராசிகளை கொண்ட ஒரு தொகுப்புக்குரிய அந்த தொகுப்பில் குருவுக்கு முன் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கின்றாள் என்ற கேள்விக்கான விடையினை இந்த தொகுப்பில் நீங்கள் காண உள்ளீர்கள். அதற்கு முன்பாக இந்த பதிவினை காணும் அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு ஷேரும் எங்களை மீண்டும் மீண்டும் ஒரு புதிய பதிப்பில் ஒரு புதிய ஆய்வு கண்ணோட்டத்துடன் உங்களை சந்திக்க உதவும். சரி அன்பர்களே, இப்பொழுது இந்த காலச்சக்கரம் என்பது, காலச்சக்கரம் என்றால் என்ன? காலச்சக்கரம் என்பது 12 ராசிகளுடைய தொகுப்பாகும். அதாவது மேசம் முதல் மீனம் வரை உள்ள தொகுப்பு. இதில் குரு என்ற கிரகத்துக்கு சொந்த வீடுகள் என்பது தனுசு மற்றும் மீனம் என்ற இரு வீட்டினை நாம் கொடுத்துள்ளார்கள். இதனுடைய சொந்த நட்சத்திரங்கள் எங்கு எங்குள்ளது? சொந்த நட்சத்திரங்கள் என்பது குருடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற 3 நட்சத்திர கூட்டங்களுடைய தொடர்பை உள்ளடக்கியது தான் இந்த குருவினுடைய தொடர்பு. சரி, இந்த குரு என்பது கடக வீட்டில் உச்சமாகவும் மகரத்தில் நீசமாகவும் அமைகின்றது. இந்த உச்சம் நீச்சத்துக்கு உண்டான தொடர்பு என்ன? காலச்சக்கர ரீதியாக முன்னோர்கள் நமக்கு கூறிய விளக்கத்தின் அடிப்படை என்ன? முதலில் குருவினுடைய சொந்த வீடுகள் என்ற கூடிய தனுசும் மீனமும் காலச்சக்கர ரீதியாக எவ்வாறு உணர்த்தப்படுகின்றது? இந்த தனுசு என்பது காலச்சக்கர ரீதியாக 9ஆம் வீட்டினை குறிக்கும். நம்முடைய மதம், இனம், கலாச்சாரம் போன்ற நிகழ்வுகளையே ஒரு நாட்டின் கலாச்சார நிகழ்வுகளும் ஒரு நாட்டின் உள்ள மொத்த பணத்தினுடைய ட்ரெஸ்ஸரையும் குறிக்கக்கூடியது. இது எதனுடைய அவுட்புட், அங்கே என்ன உள்ளது, எதனுடைய பிரதிபலிப்பாக இருக்கிறது? அதனுடைய தனுசு என்பது காலச்சக்கர ரீதியில் அதனை நாம் 9ஆம் வீடாக குறிப்பிட்டாலும் அது நெருப்பு தத்துவத்தில் உபய தத்துவமாக குறிப்பிடுகின்றோம். ஏனென்றால் மனிதனுடைய மதம், இனம், கலாச்சாரம் அனைத்துமே சேஞ்ச் ஆகி கொண்டே தான் இருக்கும் சூழ்நிலை தகுந்த மாதிரி. அது பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தத்துவத்தின் அடிப்படையாக கொண்டது. அதில் மூல நட்சத்திரம் எனக்கூடிய ஆன்மீக தத்துவம் கேதுவின் நட்சத்திரமும், பூராடம் என்கூடிய சுக்கிரனின் தத்துவமும் உத்திராடம் என்ற சூரியனுடைய நட்சத்திரம் பவர்ஃபுல்லானதான் உள்ளது. இதில் ஒன்று ரோல் என்ன, மூல நட்சத்திரம் என்பது இந்த கேது நட்சத்திரம் தான் ஆன்மீகத்தை போற்றக்கூடிய ஒரு தன்மை. அதாவது நம்முடைய மதம், இனம், கலாச்சாரம் போன்ற நிகழ்வுடைய பிரதிபலிப்பை கேதுவாக குறிப்பிடுகின்றோம். இதில் சுக்கிரன் என்பது அதனுடைய அழகிய நடையில் பாத்திரமும் அந்த இடத்தினுடைய தன்மையை மாற்றக்கூடிய ஒரு மத இணக்கத்தின் ஒரு இன்பமான ஒரு, இன்றைக்கு நாம் கோயிலில் செல்கின்றோம், இன்பமாக இருக்க வேண்டும், மதம், இனம், கலாச்சாரம் என்பது மிகுந்த எண்ணத்துடனும் இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவும், அடுத்தது இந்த சூரியன் என்பது எப்பயுமே மிடுக்காக இருக்க வேண்டும், மிடுக்காக தோற்றத்துடன் இருக்க வேண்டும், மிடுக்காக அந்த மதத்தினுடைய பிரதிபலிப்புகள் சூரியனுடைய தன்மைகள் எல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த காலச்சக்கரத்தில் 9ஆம் வீட்டில் அது நெருப்பு தத்துவம் என்பது ஆன்மீகத்தை குறிக்கூடிய தத்துவமாகவும், நம்முடைய தந்தையினுடைய கர்மாக்களை தந்தை வழிக்கூடிய சமுதாய குல வழக்கங்கள், பழக்கங்கள், உயர் ஹையர் ஸ்டடீஸ் இதெல்லாம் படிக்கக்கூடிய ஒரு டிவிஷனாகவும் நம்ம 9ஆம் இடத்தை பிரதிபலிக்கிறோம். இந்த கிரக கூட்டங்களுடைய பிரதிபலிப்பு தான் தனுசு. ஆகையினால் அடுத்தது மீனம் என்ற கூடிய கருத்தினுடைய அங்கேயும் குரு ஆட்சியாக தான் இருக்குது. அங்கே அந்த குருவினுடைய ரோல் என்னவாக கொடுத்திருக்கிறார்கள்? அங்கே வந்து குருவின் ரோல் பூரட்டாதி 4ஆம் பாதம் சனியுடைய ரோலாகவும் புதனுடைய ரோலாகவும்ங்கிறது. 12ஆம் என்பது நம்ம விரயஸ்தானம் என்கின்றோம். இந்த உலகம் வந்து ஒரு காலச்சக்கர ரீதியாக நம் வாழும் இயற்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சித்திரை மாதத்தை முதலாகவும் பங்குனி மாதத்தை இறுதியாகவும் கொண்டிருக்கிறோம். அப்போது நம்ம காலச்சக்கர 12ஆம் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தை விரயமாக குறிப்பிடுகிறோம். மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் என்பது இன்பத்தையும், மனிதன் வந்து எல்லா பிறவியும் முடித்து கொண்டு நாம் முக்தி அடைய வேண்டும், ஞானத்தை அடைய வேண்டும், இந்த உலகத்தில் பற்றற்று இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள மனிதன் வந்து பணம் இருக்க மட்டும் அவனுடைய வாழ்க்கையும் இன்பம் எல்லாமே அடைந்து அவனுடைய ரெவல்யூஷன் இந்த ஆண்டுகள் எப்படி வந்து பருவ காலங்களில் தோற்றுவிட்டு ஒரு மரம் வந்து ஒரு ஆண்டு துவக்கத்தில் துளிர்விட்டு மறுபடியும் வசந்தமாகி மறுபடியும் மலர்ந்து மறுபடியும் வந்து பனிக்காலத்தில் எல்லாமே தலைகளை உதிர்த்துவது போல மனிதன் இந்த உலகத்தின் பிறப்பெடுத்து முக்தி அடைய வேண்டிய கடைசி ஆசை என்னது, நான் சொர்க்கம் செல்ல வேண்டும், என்னுடைய மூதாதையர்கள் வழி செல்ல வேண்டும் என்ற இரு காரணத்தை நோக்கத்தாக மனிதன் அடையும் பொழுது அங்கே என்ன பண்ணுது, குரு நம்மளுடைய மதம் இனம் கலாச்சாரத்துக்காகவும், சனி என்ற மனம் இருக்கும் இந்த பற்று எனக்கு இல்லை, நான் அமைதியாக இருக்க வேண்டும், புதன் என்கின்ற இந்த பிறவியை நான் எடுக்கக்கூடாது என்ற என்ன வழிபாடுகளின் தோற்றம்தான் இந்த மீனம். மீனம் என்பது கடலை குறிக்கின்றோம். நீரால் வழிபட்டால் அனைத்தும் போய்விடும் என்ற கருத்தின் நோக்கத்தால் தான் குரு அங்கே குரு வழிபாடு என்ற ஒரு நோக்கத்துடன் குரு அங்கே வந்து ட்ரெஸ்ஸரியாக இருக்கிறது. 4 8 12 என்ற நம்ம சேவிங்ஸ் எல்லாமே குறிக்கூடியது. சேவிங்ஸ் வந்து நிலையாக இருக்கணும். இதனுடைய பிரதிபலிப்பு தான் குருவினுடைய சொந்த வீடாக குறிப்பிடுகின்றோம். பொதுவாக ஜோதிடத்தில் எந்த கிரகங்களும் நன்மையோ தீன்மையோ தருவதில்லை என்ற ஒரு கான்செப்டில் குருவுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பதற்கு உண்டான காரகத்துவத்தை இப்போ இது பார்ப்போம்.
ஒரு மனிதனுக்கு குரு திசை நடக்கும் பொழுது குருனுடைய பலன்கள் நமக்கு வந்து திசா புத்தி வாயிலாக நமக்கு கிடைக்கின்றது என்று கருத்தில் கொள்ளும் பொழுது, அப்பொழுது ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது புனர்பூச நட்சத்திரத்திலேயோ விசாக நட்சத்திரத்திலேயோ பூராட்ட நட்சத்திரம் என்ற 3 நட்சத்திரங்களில் அவன் மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய ஆரம்பகால திசை வந்து குரு திசையாகவும், அல்லது அதற்கும் முன்றைய திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரம் அடுத்த திசையாகவும், அல்லது மிருகசீர நட்சத்திரம் மூன்றாவது திசையாகவும், இவ்வாறு வந்து இந்த சந்திரன் வந்து திசா புத்தி ரீதியாக காலச்சக்கரத்தின் 3, 7, 11 என்ற வீட்டில் தொடர்பு பண்ணப்படும் பொழுது அவனுக்கு வந்து குரு திசையாகும். அல்லது அவனுடைய 4ஆம் பாதத்தில் ஒரு திசையில் 4ஆம் பாதத்தில் பிறக்கும் பொழுது காலச்சக்கரத்தின் 4, 8, 12 என்ற இடத்தினுடைய ஆற்றலை வந்து குரு வந்து தன்னுடைய அந்த இடத்தினுடைய சோர்ஸை நமக்கு வழங்குவதாக ஜோதிட இயல்புகள் கூறுகின்றது. சரி, ஏன் இந்த குரு மற்றும் சுபத்தன்மையாக இருக்கிறது கருதப்படுகிறது, காரணம் என்ன என்ற ரூலை பார்க்கும் பொழுது, இந்த குருவானது காலச்சக்கர ரீதியாக 3, 7, 11 என்ற வீட்டிலே தொடர்புபடுவதனால் இந்த குரு என்பது சுப கிரகம். அதாவது மனிதனுக்கு இன்பம், ஒருவனுக்கு சந்தோஷம், இந்த காலச்சக்கரத்தின் 7ஆம் இட திருமணம், அவன் வந்து உல்லாசம், தன்னுடைய மருமகன் மருமகள் நண்பர்கள் உள்ள சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நடுநிலை நட்சத்திரமாகிய இரண்டு பிணைப்புகளையும் சந்தோஷத்தையும், அடுத்தது பொருளாதாரம். இந்த காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம் தகனாச்சு வண்டி வாகனம் நிலப்புலங்கள், அதாவது அதனால வந்து குருவானதர் மூன்று பாதங்கள் முக்கால் பங்கு சுபத்தன்மையும் ஒரு பங்கு பொருட்பற்றான இடத்தையும் குறிப்பிடுவதனால்தான் ஒருவர் குரு பார்வை வந்தவுடன் திருமணம் போன்ற நிகழ்வுகளை எதிர்பார்க்கவும், அடுத்ததாக ஒரு பங்கு வீடு நிலம் வாகனங்கள் போன்றவற்றை செப்பரேட் செய்வதற்கும் இந்த குரு பார்வை என்பது மிக முக்கியமாக இடத்தை ரோல் பண்ணுவதாக மனிதன் வந்து ஜோதிடத்தில் குறிப்பிடக்கூடிய காரணம் குருவினுடைய சுபத்தன்மையை இவ்வாறு தான் குறிப்பிடுகின்றார்கள். பொதுவாக குருவானது அதனுடைய பெயர்வு என்பது ஒரு ஆண்டில் ஒரு ராசியிலிருந்து தோராயமாக இந்த ராசி மட்டத்தை 12 ஆண்டுகளில் சுற்றி வருவதாக குறிப்பிடுகின்றோம். அதில் வந்து தோராயமாக ஒரு வீட்டில் ஒரு வருஷம் அல்லது அதற்கு கம்மியான ஆண்டுகள் அதனுடைய திசைவேக மாறுபாடு காரணமாக ஈக்குவன்ஸ் இருந்தாலும் 12 ஆண்டில் இருக்கின்றோம். அந்த 12 ஆண்டுகளும் வந்து ஒரு ஆண்டில் வந்து குரு ஒரு இடத்துல இருக்கும் பொழுது மற்ற கிரகங்களும் அதனுடைய கோச்சார ரீதியில் அதனுடைய திசைவேகத்தை அந்த மாதிரி கிரகங்கள் என்பது இந்த ராசி மண்டலத்தை பயிற்சியாகி கொண்டிருக்கும். சந்திரனாக இருந்து 27 நாளில் ஒரு ராசி மண்டலத்தை கடந்துவிடும். சூரியனாவது ஒரு மாதம் ஒரு மாத கோள்களாக கடந்து விடுகிறது. சூரியனை தொடர்ந்து புதன் சூரியன் என்ற இரண்டு கிரகங்களுமே சுக்கிரன் இவை கிரகங்களுமே முன்னும் பின்னும் நோக்கி தான் சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக கருதுகின்றோம். ஆகினால் இந்த குரு மட்டுமே அனைத்து விஷயங்களையும் செய்துவிடும், எல்லோருக்கும் நன்மை செய்துவிடும் என்ற கான்செப்ட் என்பது முற்றிலும் தவறான ஒரு அமைப்பாகும். எந்த கிரகங்களும் நன்மையும் தருவதில்லை, தீமையும் தருவதில்லை. ஒரு மனிதனுக்கு அவனுடைய பிறப்பு கால சூழ்நிலை மட்டும்தான் அவனுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கும். ஒருவருக்கு வந்து குரு வந்து உச்சமாகிவிட்டது, அது உச்சமாக இருக்கிறது, மற்ற கிரகங்களுடைய பார்வைகள் இருந்தால் அவர் மட்டுமே நாட்டில் உயர்ந்து விடுவார் என்றால் அப்பொழுது அந்த குருவானது ஒரு வருட காலம் வந்து கடகத்தில் தான் இருக்கும், மற்ற கிரகங்களும் அவ்வாறு தான் இருக்கும். அல்லது குருவானது ஒரு வீட்டில் ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அந்த 2 மணி நேர இடைவெளியில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்வது போல ஒரே ஜாதக அமைப்புகள் கிரக அமைப்புகள் இருக்கும் பொழுது இதை வைத்துக்கொண்டு எப்படி ஒரு கிரகம் மட்டுமே சரியாக இருக்கும் என்ற கண்ணோட்டத்தில் ஜாதகத்தை நீங்கள் வந்து ஆய்வு செய்தால் நீங்கள் தோற்று விடுவீர்கள்.
மனிதன் என்பது ஆறு அறிவு படைத்த மனிதன். வெவ்வேறு கால சூழ்நிலைகளில் அவனுடைய ஆட்பட்டு இந்த உலகத்தில் 360 டிகிரியில் 360 டிகிரியிலும் வந்து அவனுடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து தீர்மானிக்கின்றது. ஆகினால் மனிதன் வந்து அவனுடைய ஃபர்ஸ்ட் அவனுடைய பேசிக்கல் இன்புட் என்ன, அவனுடைய வாழ்க்கை வாழ்வியல் சூழல், அந்த சூழ்நிலைக்கும் அவனுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி தான் ஜோதிட கட்டத்தை வைத்து ஆய்வு பண்ணி அந்த கிரகம் என்பது யாருக்கு சாதகமாக இருக்கிறது பாதகமாக இருக்கிறது என்ற கான்செப்டில் இப்போ நீங்கள் வந்து ஆய்வு செய்ய வேண்டும். அழிய ஒரு ஒரு வெறுமனுமே ஒரு ஜாதக கட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த கிரக அமைப்பு இருப்பதனால் இவர் இவ்வளவுதான் இருப்பார் என்று கூறுவது வந்து முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அபத்தமான முடிவு. ஒரு மனிதனுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கிரகத்தை வந்து பாதிக்க வேண்டும். உதாரணமாக கடகத்தில் குரு உச்சம் என்று கூறுகின்றார்கள். அப்பொழுது குரு என்ற கிரகத்தை நீங்கள் குழந்தை தன்மை என்று கூறுகிறீர்கள். அதே இடத்தில் இந்த இடத்தில் உள்ள சந்திரன் என்பது தாய் குறிப்பிடும். தாயிடம் என்பது குழந்தை வந்து சேட்டை பண்ணக்கூடதான் இருக்கும். அந்த இடத்தில் வந்து குழந்தையினுடைய டாமினேட் அதிகமாக இருக்கும். இதே நேரத்தில் காலச்சக்கரத்தின் 10ஆம் வீடு சனியுடைய வீட்டில் குரு நீசம் என்று கூறுகிறார்கள். ஒரு தொழில் உற்பத்தி சார்ந்த துறையில் தொழில் நடக்கும் இடத்தில் இந்த குருவான குழந்தை போய் அந்த இடத்துல இருக்கும்போது தொழிலுக்கு முன்னித்துவமும் கம்பீரத்துக்கும் நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அங்கே செவ்வாய் கம்பீரமாக இருக்கும் ஒழிய இந்த குருவான கிரகம் வந்து அங்கே வந்து வலிமை அடைவதற்கான கருத்துக்களுக்கு சாத்தியமில்லை. இதுதான் ஆட்சி உச்சம் என்ற இந்த உச்சம் நீசத்துக்கு உண்டான அடிப்படை கான்செப்டை தவிர வேற ஒன்றும் இல்லை. இந்த குருவானது நமக்கு வந்து திருமணம் போன்ற மற்ற நிகழ்வுகளை பொதுவாக கொடுக்க ஆரம்பித்தாலுமே ஒவ்வொரு ஜாதகமுமே ஒரு தனித்துவமானது. அதனுடைய பார்வைகள் என்பது எக்ஸ்பர்ட்ஸ் என்பது அதனுடைய வேரியேஷனாக தான் இருக்க செய்யும். அது ஆகையினால் ஒரு கிரகம் மட்டுமே ஒருவருக்கு வந்து நன்மையோ தீமையோ செய்தல. பொதுவாக இந்த குரு ஆன கிரகம் வந்து முக்கால் பங்கு சுபத்தன்மையானால் திருமணம் 3ஆம் இடம், காலச்சக்கரத்தின் 3ஆம் இடம் தகவல் தொடர்புகள், மனிதனுடைய சந்தோஷங்கள், 7ஆம் இடம் திருமணம், பார்ட்னர்ஸு, இந்த 11ஆம் இடம் இருந்து நண்பர்கள், ஒருவன் நினைத்ததெல்லாம் அடைய வேண்டும் என்ற காரணத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒரு இயல்பான ஒரு காரத்துவம். இந்த 4, 8, 12 ஒரு பாவங்கள் இருப்பதனால் இதனுடைய சுபம் என்ன? இந்த 4ஆம் இடம் என்பது தாய், வீடு, நிலம், வாகனங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். 8ஆம் இடம் என்பது ஒருத்தன் ஆராய்ச்சி பண்ண வேண்டும், ஒரு போலீஸ் அதிகாரி நேர்மையாக இருக்க வேண்டும், ஒரு டாக்டர்ஸ் நேர்மையாக இருக்க வேண்டும், ஒரு கிணற்றில் வந்து நல்ல நல்ல நீர் ஊற்றுகள் கிடைக்க வேண்டும். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த குரு. அடுத்ததாக 12ஆம் இடம், ஒருத்தன் மோட்சத்துக்கு செல்ல வேண்டும், அவனுடைய பணங்கள் சுவாபமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக கொடுக்கப்பட்ட அமைப்பை தவிர ஒரு கிரகம் வந்து ஆட்சி, உச்சம், நீசம், கிரக பார்வை, சேர்க்கை என்பதெல்லாம் தனி மனிதன் என்பது ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு துறையில் சிறந்துதான் விளங்குவான். ஒரே கிரக சேர்க்கையில் ஒருவர் தான் ஒரே மருத்துவர் ஒருத்தன கான்செப்ட், ஆசிரியர் ஒருத்தன கான்செப்ட், அரசியல்வாதியாக ஒருத்தன கான்செப்ட் என்றால் அதில் உள்ள உபத்தன்மைகள் எங்கே போகின்றது? அவருடைய ஒரு மனிதனுடைய எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் என்ன வேலை? ஒரே இடத்தில் ஒரே கரிகுலத்தில் அனைவருமே ஒரே இடத்தில் தான் இருந்து ஒரு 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 எல்கேஜி ஸ்டூடெண்ட், இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், ஒரு இடத்துல தான் குழந்தைகள் வந்து ஒரு பள்ளி பருவத்தில் ஒரே இடத்துல தான் அவருடைய ஆரம்ப கல்வி சேர்க்கின்றனர், ஒரே ஆசிரியர் தான் பாடம் நடத்தினார், ஒரே அட்மாஸ்பியர் தான். அதனால் அதில் வளரக்கூடும் குழந்தைகள் அனைவருமே ஒரே மாதிரியான துறையை ஏற்படுத்திக்கணும்னா ஒரே மாதிரியான கல்வி தகுதி கொடுக்க முடியுமா? அவ்வாறெல்லாம் முடியாது.
10வது வரை பொதுக்கல்வி, அதுக்கு மேலே அவருடைய விருப்பப்படி அவருடைய சிந்தனை செயல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அந்த கிரக அடைவுகளை நம்ம வந்து எடுத்துக்கொண்டு தான் உற்று நோக்க வேண்டும் ஒழிய மற்றபடி ஒரு கிரகம் மட்டுமே நன்மை செய்யும் என்ற கண்ணோட்டத்தோடு நீங்களுடைய ஜாதகத்தை வந்து பொதுத்தன்மையாக எடுத்து உற்று நோக்குவது வந்து தவறான விஷயம். மனிதன் எப்பொழுதுமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மனிதன் என்பதுமே ஒரு ஜடப்பொருள் அல்ல. அவனுக்கு ஆறறிவு படைத்த ஒரு சிந்தனைவாதி, தன்னுடைய வாழ்க்கையும் சூழலையும் சுற்றுப்புறத்தையும் இந்த உலகத்தை மாற்றக்கூடிய எண்ணம் சூழ்நிலைகள் அவனிடம் உள்ளது. ஆகினால் ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு ஒரு ஜாதக கட்டத்தை வைத்துக்கொண்டு இவர் ஜாதகத்தை போலவே எனக்கும் இருக்கும், இந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் இருந்தால் இவத்தை தான் செய்யும் என்ற கான்செப்ட் உற்று நோக்கத்தோடு இருப்பது வந்து முற்றிலும் முற்றிலும் முற்றிலுமே தவறான ஒரு விஷயமாகும். உதாரணமாக விருச்சகத்தில் சந்திரன் நீசமாகிவிட்டார், ஆகினால் அனைத்துமே போய்விடும், தாயை போய்விடும். அப்போ விருச்சிக ராசியில் எத்தனாயிரம் பேர் பிறக்கின்றார்கள், அவருக்கெல்லாம் அதனுடைய காரத்துவங்கள் அடிபட்டு விடுமா? அப்போ நீசம் என்றால் நீசமான தொழிலை செய்வதிலும் உச்ச ஒரு இயக்கம் என்பது, ஒரு சமுதாயம் என்பது உயர் பதவி நாட்டை ஆள்பவன் முதல் இந்த கடைக்கோடி இந்த உலகத்தின் அடைத்து துப்புரவு செய்யக்கூடிய நிலைமையிலிருந்து மற்ற வேலையில செய்யவர்கள் அனைத்து இயக்கங்களும் சரியாக இயங்கினால் மட்டும்தான் இந்த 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 சமுதாயம் வந்து இயங்கும். அந்தந்த துறையிலும் அவனுடைய வெளிப்பாடுகள் வந்து சிறந்ததாக சால சிறந்ததாக இருந்தால்தான் இந்த சமுதாய இயக்கம் என்ற காலச்சக்கரம் வந்து ரெவல்யூஷன் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். ஆகினால் ஒவ்வொரு இடத்த சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மனிதன் பிரதிபலிக்க தான் செய்வான். ஒரு கடலில் இருக்கும்போது கடலில் உள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அங்கு ஆராய்ச்சி செய்து அவனுடைய இயக்கத்தை பயன்படுத்துகின்றான். ஒரு மனிதன் என்பது மனிதனுடைய பார்க்கில் எவ்வாறு ஒவ்வொரு இடத்திலும் இயங்குகின்றதோ அதே போலதான் அனைத்து சக்கரங்களும் இயங்கிக் கொண்டே தான் இருக்கும். ஆகினால் ஜோதிடம் என்பது ஒரு தனிக்கடல். அந்த தனிக்கடலிலே நீந்தி பாருங்கள், தனித்தனியாக சுற்றுமுற்றும் பாருங்கள். இந்த காலச்சக்கரத்தை நீங்கள் உற்று நோக்கி தொடர்ந்து ஆய்வு செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிப்பில் சந்திப்போம். வணக்கம்.